ఒక చిన్న కథ, ఒక చిన్న కథ, చిన్న కథ.
சாய்ராம் குட்டீஸ், இந்த பூமியில பிறந்த நாம நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அச்சீவும் பண்றோம். ஆனா எதை அச்சீவ் பண்ணா பெஸ்ட்? அதுக்கு சுவாமி என்ன சொல்றாங்கன்னா, நாம எல்லாரும் சுவாமி கிட்ட தானே வந்தோம். அதனால நாம எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே நம்ம சுவாமி கிட்டேயே போகணும்னு சொல்றாரு. ஓ, இதை எப்படி பண்றது? நோ வரிஸ். அதையும் ஒரு குட்டி கதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க நம்ம சுவாமி. கதை கேட்க ரெடியா? ஒரு ஊர்ல சட்டி பானை எல்லாம் செய்யற ஒரு குயவன் இருந்தாரு. சட்டி பானை எல்லாம் செய்யறதுக்கு களிமண் வேணும் இல்லையா? அதனால அந்த ஊர்ல இருக்கிற ஏரிக்கு போவாரு. அந்த ஏரியில நிறைய களிமண் இருக்கும். அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அவரோட வீட்டுக்கு முன்னால கொட்டி வச்சுப்பாரு. அவர் ஏரியில மண் எடுத்தார் இல்லையா? மண்ணை எடுத்ததால அந்த இடம் பள்ளமாயிடும். அவர் அடிக்கடி மண்ணை எடுத்து வந்து அவரோட வீட்டு முன்னாடி குவிச்சு வைக்கிறாரு இல்லையா? அதனால அவர் வீட்டு முன்னால மலை மாதிரி குவிஞ்சு போச்சு. இந்த பள்ளத்துல இருந்த மண்ணு தான் மண்ணு மேட்ல இருக்கிற மண்ணு. இந்த மண்ணு மேட்ல இருக்கிற மண்ணு தான் பள்ளத்துல இருந்த மண்ணு. அந்த குயவர் அவர் சேர்த்து வச்சிருக்கிற மண்ணு மேட்ல இருந்து தான் பானைகள், தட்டுகள் எல்லாம் செய்வாரு. பானை செய்யறதுக்காக அவரு மண்ணை எடுக்கிறதால அந்த மண்மேடு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே போச்சு. அவர் பானைகள் அதிகமா செய்ய செய்ய அந்த மண் மொத்தமா மறைந்தே போக ஆரம்பிச்சது. அந்த குயவர் சட்டி, பானை, தட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை சுத்தம் செஞ்சு பிசைஞ்சு பக்குவப்படுத்தி வைப்பாரு. பச்சை மண்ணுல செஞ்ச பானையில தண்ணி ஊத்தினா என்ன ஆகும்? மண்ணு கரைஞ்சு போய் பானை உடைஞ்சு தண்ணி எல்லாம் வேஸ்டா போயிரும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? சட்டி பானையெல்லாம் செஞ்ச பிறகு வெயில்ல வச்சு நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறம் நெருப்பு சூளையில வச்சு சுடணும். அப்பதான் பானை, மண், தட்டு எல்லாம் கெட்டியா சூப்பரா ஸ்ட்ராங்கா ஆயிடும். பாத்தீங்களா? நெருப்புல சுடாத பச்சை மண் பானையில தண்ணிய ஊத்தினா என்ன ஆகும்? நாம ஊத்தின தண்ணியாலேயே பானை கரைஞ்சிடும், தண்ணியும் வெளியே போயிடும். அதனால சட்டி பானை எல்லாம் கண்டிப்பா நெருப்புல சுடணும். அப்படி சுட்டு பானை கெட்டி ஆயிடுச்சுன்னா அந்த பானையில தண்ணி ஊத்தினா கூட அந்த பானையிலே இருக்கும், தண்ணி வேஸ்ட் ஆகாது. இப்போ அந்த பானைகளை எல்லாம் நாம பல விதமா யூஸ் பண்ணலாம் இல்லையா? சரி, ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த குயவர் கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து பானையில ஃபில் பண்ணி தலையில வச்சு தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்போ சடனா பானை கீழே விழுந்து டமால்னு உடைஞ்சு போச்சு. பானை உடைஞ்சா என்ன ஆகும்? பீஸ் பீஸா ஆயிடும் இல்லையா? அப்படி துண்டு துண்டா உடைஞ்சு போன பானைய யாராவது வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்களா? யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க இல்லையா? அந்த குயவரும் உடைஞ்சு போன பானை துண்டுகள் எல்லாம் அங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு.
அப்புறம் என்னாச்சு? அந்த ரோடு வழியா போற வர கார், வேன், லாரி, இன்னும் நடந்து போற மக்கள் வேற எல்லாரும் அந்த உடைஞ்சு போன பானை துண்டுகள் மேலேயே ஏறி மிதிச்சுட்டு போனாங்க. இப்படி அந்த பானை துண்டுகள் எல்லாம் இன்னும் உடைஞ்சு தூள் தூளாயி கடைசியா மண்ணாவே மாறிடுச்சு. இந்த சைக்கிள் எப்படி இருக்கு? முதல் முதல்ல மண்ணா இருந்தது, அதிலிருந்து பானையாவும் தட்டாவும் உருமாறிச்சு. கடைசியா அந்த பானை தட்டு எல்லாம் மறுபடியும் மண்ணாவே மாறிடுச்சு. நாம இப்ப என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த உலகத்துல எல்லா பொருள்களும் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே திரும்பி போயிடும்னு தெரிஞ்சுக்கிறோம், சரியா? சோ நாமெல்லாம் சுவாமி கிட்டேந்து வந்தோம், திருப்பியும் சுவாமி கிட்டேயே போயிடணும். எப்படி? நாம குட் சில்ட்ரனா இருக்கணும். டெய்லி ப்ரேயர் பண்ணணும், அம்மா அப்பா சொல்றபடி கேட்கணும், ஸ்கூல்ல நல்லா படிக்கணும், பெரியவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், சொசைட்டில நல்ல பேரு வாங்கணும், மொத்தத்துல குட் சில்ட்ரனா இருக்கணும். இப்படி இருந்தா போதும், நம்மள சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம சுவாமியோட டியர் சில்ட்ரனா ஆயிடுவோம். சுவாமி கிட்டயே எப்பவும் இருப்போம். செய்யலாமா? All the best. God bless. Jai Sairam.
Sathya Sai சதவர்ஷ ஜன்மோத்சவ.